அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். எண்ணம் எண்ணத்தை பற்றி இன்று ஒரு சிறிய சிந்தனை பண்ணலாம். எண்ணங்கள் தோன்றுவது இயற்கைதான். தேவையான தூய்மையான எண்ணங்களுக்கு மட்டுமே நாம் ஊக்கம் கொடுக்க வேண்டும். மற்ற எண்ணங்களை விலக்கிவிட வேண்டும். விலக்குதல் என்றால் விரட்டுதல் அல்லது ஒழித்தல் அன்று. எண்ணத்தை நாம் அடக்க முயன்றால் அது அடங்காது, அலையும். அறிய முயன்றால் தான் அடங்கும். எனவே எண்ணத்தின் பேரறிவிலேயே எண்ணத்தை திருப்பிவிட்டு ஆராய வேண்டும். அப்பொழுது அந்த எண்ணம் மாறி ஆராய்ச்சியும் விழிப்பும் நிலையும் மிச்சப்படும்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஒரு எண்ணம் வருதுன்னா, ஒரு நல்ல எண்ணம் அப்படின்னா அந்த எண்ணத்திற்கு நாம வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்திற்கு ஊக்கம் கொடுக்கணும். ஒரு தீய எண்ணம், ஒரு கெட்ட விஷயம் வருது, ஒரு பேய் ஒரு பேய் கதை வருது, இல்லை யாராவது ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு கெட்ட எண்ணம் வருதுன்னு நமக்கே தெரியும், இது எண்ணம் கெட்ட எண்ணம். அந்த எண்ணத்தை நாம விலக்கக்கூடாது, விரட்டக்கூடாது, அதை அடக்கணும். இந்த எண்ணம் இவ இந்த எண்ணத்தை வந்து அடக்கி முயலணும் அப்படின்னு எல்லாம் நாம நினைக்க கூடாது. அந்த எண்ணம் என்ன எண்ணம், இந்த எண்ணம் ஏன் எனக்கு வருது, ஓ இது என்ன வர்றதுக்கான காரணம் என்ன, அதற்கான விளைவு என்ன, இந்த எண்ணத்தினால எனக்கு என்ன விளைவு, நல்ல விளைவு வருமா அப்படின்னு வந்திருந்துன்னா நல்ல விளைவு வரும் இந்த எண்ணத்தாலனா அதை நம்ம ஓகே வாழ்க வளமுடன் சொல்லலாம். தீய விளைவு வரும்னா தேவையே இல்லை, இந்த எண்ணம் என்னுடையது கிடையவே கிடையாது. எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தை எண்ணத்தில் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தை அந்த ஏ எண்ணத்தால ஆராயணும், அதை அறிய முற்படணுமே தவிர அதை வந்து அடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த எண்ணம் பிறக்க காரணம் என்ன, இது செயலால் என்ன விளைவும், எனவே இந்த எண்ணம் தேவையா வேண்டாமா என்று ஆராய வேண்டும். வேண்டாம் என்றால் இனி இந்த எண்ணம் எழாமல் விழிப்போடு இருப்பேன் என்று உங்கள் எண்ணமே சங்கற்பமாக மாற வேண்டும். கண்டிப்பா ஒரு எண்ணம், நல்ல எண்ணம், தீய எண்ணம் வந்துருந்துச்சுன்னா இந்த எண்ணம் எழாமல் இனிமேல் காப்பேன் அப்படின்ற ஒரு சங்கல்பம் நம்ம எடுத்துடணும். மறுபடியும் மறுபடியும் அதே எண்ணம் வரும்போது நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல இந்த எண்ணம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்போ இதே எண்ணம் ஏன் எனக்கு மறுபடியும் வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை கூடயே நாம பேசணும். விழிப்பு நிலை பெறாது இருந்து இதை நாம காக்கணும். எந்த எண்ணத்தையும் உடனுக்குடனும் அதன் வேரை ஆராய்ந்து வந்தேமானால் காலப்போக்கில் பிறர் எண்ணத்திற்கு ஆளாகாத விழிப்பு நிலை வந்துவிடும். கண்டிப்பா ஒவ்வொரு எண்ணம் வரும்போது அதே எண்ணத்தால நம்ம ஆராய்ச்சி ஆராய்ச்சி செய்து பார்த்தோம்னா பிறருடைய எண்ணம் நமக்குள்ள வரவே வராது அப்படின்னு சொல்றாங்க.
தோன்றும் எண்ணத்துக்கு காரணம் கண்டுபிடிக்காமல் விடக்கூடாது. மனதில் அடிக்கடி வந்து போய் கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் என்று சில இருக்கும். அவற்றையும் இப்படிதான் ஆராய வேண்டும். அப்படி ஒரு பத்து பதினைந்து தான் இருக்கும். மாதம் ஒரு முறை இந்த மௌனம் இருந்து ஒரு மணி நேரம் ஒதுக்கினால் கூட இதற்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா எண்ணம் ஒரே எண்ணம் தான் பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா நம்மளுக்கு வந்துட்டே இருக்கும். ஒரு தீய எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும். சரி, அந்த மாதிரி பத்து எண்ணங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை அழகா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு இந்த எண்ணக்கான எதுக்கு காரணம் என்ன, இதுக்கான விளைவு என்ன, நல்ல விளைவா தீய விளைவா அப்படின்னு நாம சிந்திக்கணும். சிந்திச்சு அது தீய விளைவு இருந்ததுன்னா இந்த எண்ணம் வராமல் எழாமல் காப்பேன் என்று நாம முடிச்சு போடணும். சரிங்களா? அப்படி இருக்கும் செய்யும் போதுதான் அந்த எண்ணம் நம்ம கிட்ட இருந்து வெளியில போக ஆரம்பிக்கும். வெற்றி வேண்டுவோர் எதிர்வரும் பிரச்சனைகளை பிரித்து அலசி ஆராய வேண்டும். நேர்முகமான துணிவான அணுகுமுறை வேண்டும். இந்த ஆராய்ச்சியும் அணுகுமுறையும் ஆன்மீக வாழ்வு நடத்தும் மனவளக்கலை கலைஞராகிய நமக்கு மிகவும் அவசியம்னு சொல்றாங்க. அகத்தவ பயிற்சியாகிய குண்டலினி யோகம் இதற்கு மிக்க மிக துணை புரியும். கண்டிப்பாங்க. அகத்தாய்வு வேதாத்ரி மகரிஷி ஐயா கொடுத்திருக்கிற அகத்தாய்வு பயிற்சிகளை நாம் செய்யும் பொழுது நமக்குள்ள இருக்கிற எண்ணங்கள், தீய எண்ணங்களை நாம் ஈஸியா வந்து வெளியே அகற்ற முடியும். அதை அகற்ற முடியாது, அதாவது அகற்ற முடியும்னா அந்த எண்ணத்தை நாம ஆராய்ச்சி செய்யணும், அறிய முற்படணும், அதை வந்து அடக்க முற்படக்கூடாது. இந்த எண்ணத்துக்கான காரணம் என்ன, விளைவு என்ன, ஏன் எனக்கு இந்த எண்ணம் வருது, யாரால வருதுன்றதை நாம அலசி ஆராய்ந்து அதை அறிய முற்பட வேண்டும். அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம் அமைவதற்கு ஏற்ப ஆறு குணங்களாகி அறிவு உடலால் வளர்ச்சி வயப்பட்டாற்றும் அச்செயல்களின் விளைவே உலகில் உள்ள அறியாதோர் அறிவுடையோர் அடையும் துன்பம். ஆறு குணங்கள் தோற்றம் இயல்பறிந்து மாற்ற அறிவிற்கு அக நோக்கு பயிற்சி தேவை. அவ்வுயர்ந்த பயிற்சி பெற்று அமைதி கொள்வீர் அப்படின்னு சொல்லிட்டு நம் வேதாத்ரி மகரிஷியா சொல்றாரு. அதாவது நம்முடைய அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம் ஆகியவற்றுக்கு ஏற்றவாறு நம்முடைய தேவை, நம்முடைய பழக்கம், நம்முடைய சந்தர்ப்பம், நம்முடைய சூழ்நிலை, அப்புறம் நம்மளுடைய அப்பா அம்மா தொடர் வழியாக வந்தது, அந்த மாதிரி வழியாக நமக்கு எண்ணங்கள் வந்து என்னவா மாறி வருங்களா, ஆறு குணங்களமாக வரும் அப்படின்னு சொல்றார். அதாவது உம் முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், அப்புறம் எல்லாம் இந்த மாதிரி எண்ணங்கள், ஆறு விதமான எண்ணங்கள் வரும். அந்த மாதிரி எண்ணம், அந்த ஆறு குணங்கள் வரும். அந்த ஆறு குணங்கள் வந்து அது கிட்ட இருந்து நம்ம மாற்றம் பெற வேண்டும்னா அதற்கு ஒன்னே ஒண்ணுதான், ஒரே ஒரு பயிற்சி தான், அகநோக்கு பயிற்சி தேவை அப்படின்னு சொல்றார். அந்த அகநோக்கு பயிற்சியை நாம தியான முறைகளை நாம் செய்து வரும்பொழுது மனதில் அமைதியும் வரும், வெற்றியும் வரும்னு சொல்றாங்க. நாம சிந்தனை செய்து நமக்குள்ள வர எண்ணத்தை ஆராய முற்பட வேண்டும், அறிய முற்பட வேண்டும். அந்த எண்ணத்தை அடக்க முற்படக்கூடாது. எந்த ஒரு எண்ணம் அமைதியாக ஒரு அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து மௌனமாக இருந்து வரக்கூடிய எண்ணங்களை வரிசைப்படுத்தி எழுத வேண்டும்.
தேவையான எண்ணங்கள் என்றால் அதை வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அதை ஊக்குவிக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்கள் என்றால் இந்த எண்ணம் என்னுடையது கிடையாது, இந்த எண்ணம் இனிமேல் எழாமல் காப்பேன் என்ற சங்கல்பத்தையும் மறுபடியும் மறுபடியும் வரும்பொழுது இது ஏற்கனவே நான் சங்கல்பம் போட்டிருக்கேன், மறுபடியும் ஏன் வருகிறாய் என்று அந்த எண்ணத்தோ எண்ணமாகிய தோழியிடம் நாம் பேசுதல் வேண்டும். அப்படி பேசி பேசி அந்த எண்ணத்தை குறிப்பிட்ட காலத்தில் வராமல் நம்மால் தடுக்க முடியும். இதை அனைவரும் சிந்தனை செய்தல் வேண்டும். வாழ்க வளமுடன்.